மேலே இருக்கிற இப்போ வேன் எடுக்க பார்த்தீங்கன்னா இதில்
ஒரு பரட்டை
இதெல்லாம் செய்ய எவ்வளோ முடிஞ்சது?
அந்த கொண்டன்
இதெல்லாம் செய்ய. வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இனி என்ன வேனோட தான் போக போகுது. என்னன்னா வந்து நேற்று வீடியோ போட்டாங்க, முடிவு கட்டது வந்துட்டு கணக்கு பேருக்கு சந்தோஷம், எனக்குமே வந்து சந்தோஷம். கணக்கு பேர் மெசேஜ் பண்ணியிருந்த நீங்கள் பயணம் தான் தொடரப்போகுது, வாழ்த்துக்களட்டு. ஆனால் விடிய ஒரு சம்பவம் நடந்துட்டு விடிய வேன் ஸ்டார்ட் வர வாட்டுட்டு ஒரு இடத்துல நின்றுட்டு என்ன செய்யறேன்னு தெரியாமல் போயிட்டு அப்புறம் கோல் அடித்து ஒரு மாதிரி ஸ்டார்ட் பண்ண வச்சாச்சு. ஆனால் ஒருக்கா பார்க்கணும்னு சொன்னவ இன்றைக்கு என்ன அலுவலர்கள்னா வந்து இன்றைக்கு வந்து இந்த கேர்டின் ஒருக்கா அடிக்கணும், கேர்டின் அடிக்க கொடுக்க போகணும். அதுக்கு அடுத்ததான் வந்து இந்த ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் அலுவல் இருக்குது.
ஸ்டிக்கர்.
ஸ்டிக்கருக்கு வந்து ஒரு இடத்துல காய்ச்சது அவையில் சொன்னது வந்து தாங்க, அதுக்கு பிறகு நாலு நாளைக்கிட்டே ஆகும் ஸ்டிக்கர் ஒட்டி விடன்னு சொன்னவ. ஆனால் ஒரே ஒரு அண்ணன் சந்திரன் அண்ணாண்டு மேனிப்பேலுக்கு சந்திரன் டிஜிட்டல்ஸ் அவர் வந்து ஸ்டூடியோ தான் வச்சுக்கிறார். அவர் மூலியமாக இன்னும் ஒரு ஆள்கிட்ட தொடர்பு வந்தது. அவையில் சொன்ன வந்து ரெண்டு மணி நேரத்தில் பிரிண்ட் பண்ணி தரோம், ஒட்டுறது வந்து வேறு ஒரு ஆளை வச்சு ஒட்டக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொன்னவ. இப்போ நாங்கள் முதலாவதாக கேட்டினுக்கு வந்து போய் கதைச்சிட்டு அதுக்கு பிறகு ஸ்டிக்கருக்கு போகணும். இன்றைக்கு இந்த அலுவல் முடியுமென்ற ஒரு நம்பிக்கையில் விடிய எட்டு மணிக்கே வந்து தொடங்குகிறோம், அலுவல்களை தொடங்குகிறோம். பார்ப்போம் முடியுமென்ற நம்பிக்கை தான். நாங்களும் ஒரு நாள் குறிக்கிறோம் குறிக்கிறோம் இந்த நாளில் வந்து பயணம் போகலாமண்டா வந்து போவே இல்லாம இருக்கேன்.
ம்.
ரெண்டு மாசமா வந்து சொல்கிறோம் இந்த இந்த போகிறோம் இந்த
எப்ப டேட் எடுத்து எப்ப டேட் எடுத்து நாங்க இந்த டேட்டு ஒழிக்கிறோம்.
அதான் முதலாம் தேதி டேட்டுன்றதாங்க, அது சரி வரையில பார்ப்போம். இன்றைக்கு இந்த அலுவல்களை முடிஞ்சால் வெளிக்கிடக்கும் மாதிரி இருக்கும். ஆனால் நேரம் பிந்த பிந்த எங்களுக்குமே வந்து என்னென்னு சொல்கிறது கொஞ்சம் மந்தமான ஒரு நிலையாக வந்து போய்கொண்டிருக்கு. பார்ப்போம் இன்றைக்கு இந்த அலுவல்கள் முடியணுமென்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாள் தொடங்குது. இன்றைக்கு முழுக்களுமே வந்து என்னென்ன செய்கிறோம், என்னென்ன விஷயங்கள் செய்கிறோம்ன்றதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். அதோட கணக்கு பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்க, எல்லாருக்குமே வந்து நன்றியை தெரிவிச்சு கொண்டிருக்கேன். கணக்கு பேர் வந்து எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க இந்த பயணம் என்ன மாதிரி வரப்போகுதுன்னு. அதோட என்ன ஒரு விஷயம், சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க எரியக்கூடிய சாத்தியம் இருக்கு, சிலிண்டர் வைங்க கொண்டு. எனக்கு வந்து அந்த ஐடியாவே இல்லை. யாழ்ப்பாணத்தில் எங்கே அந்த தீயணைப்பு கருவி எடுக்கலாமென்று சின்ன சிலிண்டராக வேணும், பெரிய சிலிண்டர் தேவையில்லை, சின்ன சிலிண்டர் ஏதாவது எங்களுக்குமே வந்து பயன்தான். உள்ளுக்கெல்லாம் அந்த கேஸ் அடுப்பெல்லாம் வெப்பம் தானே, இப்போ மூடி இருக்கிற நேரம் ஹீட்டாக வந்தாலும் வந்து வெடிக்கக்கூடிய தீப்பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்படி இல்லாமல் அப்படி அதுகளுக்கு முன்னேற்பாடாக வந்து எங்கே எடுக்கலாம்ன்ற ஐடியா யாருக்கும் இருந்தால் வந்து கட்டாயமே வந்து சொல்லிக்கொள்ளுங்க, எங்களை தொடர்பு கொள்ளுங்க, நாங்கள் வந்து வேண்டிக் கொள்வோம். சரி, இன்றைக்கு என்னென்னலாம் நடக்கிறத தொடர்ந்து பார்ப்போம். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏண்டா நேற்று எத்தனை மணிக்கு வீட்டை படுத்த நீங்கள்?
ஓ
பதினோரு மணிக்கு படுத்த உடனே விடிய எழும்பிட்டு வந்து நாங்கள் பதினோரு மணிக்கு முதல் பத்தரைக்கு எல்லாம் முடிஞ்சுது.
பதினோரு மணி ஆயிடுச்சு.
ஒருத்தன் சொன்ன டிவி கொண்டு அடிப்போம் விட, ஐயோ எங்க டீ கடையில் ஒரு டீ போடுறதுக்கு அரை மத்தியாலம் அங்கே ஆள் வரையில வரட்டும்.
டீ அடிவோம். அங்க போய் டீ கடையில டீ கடையில் அரை அது இந்த ஒரு
அதான் இந்த அது வாய்க்க வச்சு ஊ உறிஞ்ச ஊ ஊ அதுதான்.
நான் ஒரு எழுதியோட போயிட்டு ரெண்டு பிளேண்டி.
சரி, அப்படியே தொடர்ந்து பாப்போம். வாசி திட்டம் முடிஞ்சது. கடைசியாக இந்த கேட்டின் ஒன்று அடித்தா இன்னும் அழகாக இருக்கும்ன்ட்டு இதில் கொண்டு வந்து நாங்கள் எங்களோட சீட் அடித்த அன்னைட்டே தான் அடிப்போம்ண்டு இந்த இதில் ஒரு சின்ன மறை கொண்டு போட போகிறோம். இப்போ திறந்து முடுற மாதிரி மற்றது இதில் ஒன்று போட போகிறோம், மற்றது பின்னால் ஒன்று போட போகிறோம். அதே மாதிரி இதில் ஒன்று. இப்போ வீட்டுக்குள்ளே வரைக்கும் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு கேட்டின் ஒரு மெரூன் கலரில் போடுவோம்ட்டு யோசிச்சுக்கிறோம். அன்னையும் செய்தறிவிகளே மற்றது அண்ணா இதில் இந்த இதில் எங்களை ஒரு சின்ன பில்லோ மாதிரி மூன்று பில்லோ சின்ன நான் வேணும். இப்போ இப்போ இதில் சோஃபாவில் வச்சிருக்கிற மாதிரியும் இப்போ தலைக்கு வச்சு படுக்கிற மாதிரியும் ஒரு சின்ன ஒரு மூணு அடிச்சு தாங்க.
சரியா?
ஒரு மு முக்கோண மாதிரி தெரியும் தானே அந்த டிசைன்.
இப்போ நம்ம பொக்ஸாக வரும் சின்னதா.
ஓ சின்னதா ஒரு மூன்று பில்லோ. இதுக்கு கவர் அடித்தா இதாயிரும். கவர் அடித்து போட சொல்கிறான், கொஞ்சம் டஸ்ட்டாக அடிக்குது. என்ன?
இது நீங்கள் வேலையெல்லாம் முடிஞ்ச அப்புறம் கடைசியில் பூட்டிக்கணும் சி.
ஓ அதான்.
சரியா?
சரி பார்ப்போம், கொண்டு போவோம்.
எல்லாம் வேலை முடிஞ்ச அப்புறம் தான் இதெல்லாம் பூட்டுறது. எல்லாம் எல்லாம் வேலையை முடிஞ்ச அப்புறம் கடைசியை பூட்டிக்கணும். நீங்கள் இடையில செட் பண்ணிட்டீங்க போல எனக்கு வேலைங்க.
ம் ம் சரி, அப்போ நாங்கள் இதுக்கு மேலால் துணி ஒன்று போடுவோம். சும்மா சும்மா விரிச்சு விடுறேன்.
பிரச்சனை இல்லை. ஏன்னா ஏன்டா பார்க்க விளங்குது. இது அந்த வேலை செஞ்சவங்க இருந்து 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 ஊற்றி ஆகிட்டாங்க.
ஆ இருந்து இருந்தால்
இது இப்படி வர இது இதை நைஸாக நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு தான் கடைசியாக போட்டிருக்கணும்.
போட்டிருக்கணும். எப்படி இருக்கண்ணா செட்டப்?
நல்லா இருக்கு.
வேறு லெவலாக இருக்கா? சரி, இந்த கேட்டின் முடிச்சு தந்தா இன்னும் நல்லா இருக்கும். நல்
கேட்டு முடிஞ்சது தரலாம். இன்றைக்கு அயன் பண்ணுறேன். இன்றைக்கு கொஞ்சம் முடியாதுன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, நீங்கள் முயற்சி செய்யுங்களேன். உங்களால் ஏழு மட்டும் முயற்சி செய்யுங்க, முடிச்சு தரல.
ஏழும் ஏழாண்டு இல்லை.
ஆ அளவிற்கு எடுங்க எடுங்க எடுங்க, நீங்கள்லாம் செய்யணும், எடுங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது, எங்களுக்கு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் கேட்டின் ஒன்று அடிக்கணும். அன்னிட்டு இன்றைக்கு விடிய கொடுத்துட்டு நான் பின்னே இருந்தாங்கன்னு கேட்டாங்க. முடியாது என்றவர் எங்களுக்காக ட்ரை ஒன்று பண்ணுறேன்னு சொன்னேன். பார்ப்போம். சின்ன சிப்பில் அப்படி சுற்றி வரணும். நான் வந்து இப்போ அளவெடுத்துட்டு டவுனுக்கு போக மாட்டேன். ஸ்டார்ட் அடிக்க ஸ்டார்ட் வர்றதில்லை. நேற்று சர்வீஸ் போட்டோ தானே டக் டக்குண்டு கட்டை அடித்து கொண்டிருக்கோம். என்னென்ன என்ன சம்பவம்னு தெரியலை. மோட்டர் ஸ்டார்ட் வரையில். இப்போ இனி கராஜில் இருந்த ஆளை கூப்பிட்டு தான் பார்க்கணும். ஐயோ தலையிடியாக இருக்கே. விடிய காலமே இன்றைக்கு வேலை முடியுமான்னு பார்த்தா சரி வராத போல இருக்குது. இங்கே பாருங்க, இப்படி ஒரு சத்தம் தான் வருது. ஆனால் பேட்ரி கட்டாக இறுகாமல் இருந்தால் தான் இப்படி வரும். ஆனால் அது எல்லாமே வந்து இறுகித்தான் இருக்குது. இருந்தாலுமே ஒரு சத்தம் ஒன்று வருது. பார்ப்போம் என்னன்னு தெரியலை. விடிய காலமே கடுப்பேற்றுகிறார் மயிலாடு. இப்படி நடக்குமென்று நினைக்கவே இல்லை. ஸ்டார்ட் வருதே இல்லை. என்னை தள்ளி தான் ஸ்டார்ட் பண்ணணும். பார்ப்போம், உதவிக்கு அடிச்சிருக்கிறோம். கேனும் இப்போ வாரம்னா காயினர் கோல் அடிச்சுனா காயினை காணையில். இப்போ பைக்கில் போய் தான் நாளைக்கு மெட்டீரியல் எடுத்து கொடுக்கணும். இப்போ அளந்துட்டு துணி எடுக்கிறதுக்கு தான் போகிறதுக்கு ஸ்டார்ட் அடித்தது, ஸ்டார்ட் வராமல் விட்டுது. பார்ப்போம்.
கர்டின் ரோல் பண்ணுற ஐட்டம் வந்து எல்லா இடம் பார்க்குறோம், கிடைக்கதே இல்லை. ஒரு மெரூன் கலர் ரெட் கலர் உண்டு ஃபினிஷ் பண்ணான். யாழ்ப்பாணம் டவுன் ஃபுல்லாக நடந்து தெரிஞ்சிட்டோம், ஒரு இடமே வந்து இல்லை. ஆனால் இது வேறு இடங்களில் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் இந்த இந்த கடையில் மட்டும் பெருசு பார்த்து நாங்கள் பெருசண்டேக்கு வந்து மேலே வந்து ஒரு கொஞ்சம் இடைவெளி வரும், அது துணியால் தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். அண்ணா தான் அடுத்தது அண்ணாண்ட கையெல்லாம் இருக்கு. முதல் நான் ஒரு இடத்துல பார்த்தோன்னா சின்ன அண்ணா சின்ன உள்ளுக்குள்ள ஒரு சில்வரில் ரவுண்ட் ஓடிக்கொண்டே இருக்கும். இப்போ இதெல்லாம் வேண்ட போகிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. யாழ்ப்பாணத்தில் எடுக்கிற கஷ்டமாக இருக்குது. நல்ல வாக்கிங் ஒரு மந்தியாத கிட்ட நட தேடின பொருள் கிடைக்கல. இருக்கிற வச்சு தான் சமாளிக்கணும். இருக்கிற வந்து மூவ் ஆகுதில்லை, அதை வளைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ கேட்டினுக்கு துணி மட்டும் எடுத்து வந்துருக்கிறோம். அது ஓடுற ஓடுற அந்த இது வந்து யாழ்ப்பாணத்தில் எங்கேயுமே இல்லை. அப்போ புத்தளத்தில் இருக்குமென்னு சொன்னவ அப்போ அண்ணா மடித்தவர். அப்போ எனக்கு தெரிஞ்ச புத்தளத்தில் ஒரு ஒரு ஆளும் இருந்தவர், அவருக்கு மடித்து சொன்னாங்க. இப்போ ரெண்டு மத்தியாத்தில் சொல்கிறேன்னு சொன்னவன். அப்போ அந்த நேரம் வந்து இங்கே இது வேன் ஓடாமன்றது ஸ்டார்ட் வரையில் என்ன பிரச்சனைன்னு பார்க்குறக்காண்டி பக்கத்தில் இருந்து எல்லாருக்கும் கோல் அடிச்சுன்னா பிறகு அதுவா அண்ணா எங்களுக்கு சோலார் பூட்டி தந்த அண்ணா அவர் வந்து ஆட்டோமொபைல் தானே. அப்போ அவையில் வந்து பார்த்தது ஏதோ ப்ரெஸ் கட்டை க்ளீன் பண்ணிட்டு போட்டிருக்கணும் போல இருக்குது. இப்போ ஸ்டார்ட் வருதுன்னு சொன்னவர் நான் அடித்து பார்க்கல. வந்த உடனே இந்த வீடியோ எடுக்கிறேன். பார்ப்போம், நாங்களும் வேலைக்கு முடிக்கலாம் முடிக்கலாம்னு பார்த்தா வேலை முடிகிற பாடா இல்லை, வேலை நீண்டு கொண்டே போகுது. இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் ஸ்டிக்கர் ஒட்டுற இடத்துக்கு போகணும். அதுக்கு அளவு கொடுக்கணும். அளவு எடுத்துட்டு ஸ்டிக்கர் வந்து இந்தியாவில் வந்து டிசைன் பண்ண கொடுத்த நாங்கள். அவருக்கு அந்த அளவு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி மாற்றி தருவார். இப்போ வேனை சுற்றியே வந்து ஸ்டிக்கர்ஸ் வரப்போகுது. இன்றைக்கு அந்த அலுவல் ஸ்டிக்கர்ஸும் வந்து வேறு இடத்துல கேட்க கேட்க வந்து நாலு நாளைக்கிட்ட ஆக மாட்டோம். ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை வச்சு ரெண்டு மந்தி அதில் பிரிண்ட் பண்ணி அதுக்கு பிறகு ஒட்டுற மாதிரி கதைச்சிருக்கு. பாப்போம், இனி இனி போனால் தான் தெரியும். வேலைக்கு முடியுமென்னு நம்புகிறேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை, ஏழாவது ஒன்றும் இல்லை தானே. அப்போ ஓடிக்கொண்டே இருக்கிறோம். பாப்போம் அடுத்த என்ன. இப்போ எட்டு மணிக்கு வலிக்கிட்ட நாங்கள் இப்போ பத்து மணிக்கிட்டே ஆச்சு. இப்போ அடுத்த நிகழ்வு வேலைக்கு முடிஞ்சால் ஓகே, இல்லாட்டி பயணங்களும் பிந்துறதுக்கு சாத்தியக்கூறு இருக்கு. என்ன ஸ்டார்ட் வருதா? ஸ்டார்ட் வந்துடா?
ஓ வந்துட்டு சின்ன வேலை கீழே கொண்டு வர நட்டை போட்டு அவன் நட்டை போட்டு கண்ணாடி திருப்பேன் அதான் வா விழுந்துட்டேன் அந்த
பெரிய வேலையா சின்ன வேலையா? சின்ன வேலை, அவ்வளோதான். யாரு இல்லை ஸ்டிக்கர் அளவு கொடுத்துக்க வந்து நாங்களும் அதுக்கு பக்கத்துலேயே இங்கால இது எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது சொல்லுங்க. மங்குஸ்தான் சீசன் வந்துட்டு போல இருக்கு. வாழைப்பழம் பண்ண ஒன்று பார்த்தோன்னா இதை பார்த்தோன்னா சாப்பிடுவோம் மாட்டோம் ஆசை வந்துருக்கு, கேட்போம். அண்ணா எவ்வளோ அண்ணா இது? எவ்வளோ? ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டா? வெயிட் பார்த்தேன், கிலோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ரைட். இது பண்ண ஒன்றா அது ஒரு பழம் இருநூறுவா கிட்ட இருக்கு. அப்போ வாழைப்பழம் பண்ணிட்டோம், ஒரு கிலோ வாழைப்பழம் எல்லாரும் சாப்பிடலாம். கயன் நேற்று ஒரு டீ ஒன்று குடிக்க கூட்டி கொண்டு போனீங்கடா பத்தரைக்கு. அதான்டா காயில நேண்டா பிடிச்சது ஒரு
ஏன் அப்படி செய்யுது?
அது அது அதுல இருந்து வீடியோ எல்லாம் அப்லோட் பண்ணி முடிஞ்ச உடனே கொஞ்சம் ஃப்ரீயா மைண்ட் இருந்துச்சு.
ஒரே ஒரு ஒரே உறிஞ்சி அப்படி அப்படியே
அந்த ஒரு அந்த ஒரு ஜோக் இந்தியா இந்தியா ஒரு ஜோக் போட்டாங்க தெரியுமா? ஒம்லெட் போட சொல்லிக்கல, ஒம்லெட் என்னென்னு போடுறேன்னு சொல்லிட்டு விட அவன் கத்துவான், அன்னைக்கு ஒரு ஒம்லெட் போடன்னு.
ம்
அந்த தானே இஞ்சி பிளேண்டி போட சொல்லி சொன்னான்.
அதே மாதிரிதான் மச அதான் மசாலா டீ நீங்க இஞ்சி போட்டு இந்தி அடிச்சு போடுற நீங்கள்
அவனுக்கு வடிவாது வழக்கமா போடுறத விட மோசமா போட்டு வந்து இஞ்சி பிளேண்டி எனக்கு
முதல் கொஞ்சம் பெரிய கப்பில் அந்த மாதிரி இருந்தா இப்ப சின்ன கப்பா மாறி.
அதே இந்த ஒரு உறிஞ்சிலே உறிஞ்சிட்டு அதே அந்த நெஸ்கஃபே டீயை இதுல பொட்டில் அடிச்சு தந்த மாதிரி இருந்தது. சரி, இப்ப வந்து இன்றைக்கு ஒரு வேலையும் சரி வரையில. கேட்டு ரெண்டைக்கு அடிச்சு முடிக்கலாம் நினைச்சோம், அதுவும் சரி வரையில. அதுக்கு அந்த துணி எடுத்துட்டோம், அவர் தச்சு கொண்டிருக்கிறார். அது ஒட்டுறதுக்கு அந்த பட்டி வேணும், வளைச்சு ஒட்டணும். இங்க இருக்கிறதெல்லாம் வந்து அந்த வீடுகளுக்கு போடக்கூடிய மாதிரி வளையாத மாதிரி தான் கிடக்கு. சரியோ, அது அடுத்த சிக்கல். அப்ப அது புத்தளத்துல கேட்டிருக்கு, மட்டக்களப்புல கேட்டிருக்கு, அது வரணும். அடுத்த ஸ்டிக்கர் அடிக்கிறதுக்கு போனாங்க, அளவெடு கொடுக்கணும். அது அவரும் வந்து வேற ஒரு அளவில் நிற்கிறபடியா வந்து அவரும் வரையில இன்னும் அளவு கொடுக்கல. நேரம் பன்னெண்டு மணியை தாண்டி விட்டது. எட்டு மணிக்கு வலிக்கிட்டுறாங்க, பன்னெண்டு மணியை தாண்டி விட்டது. அப்ப விடிய ஸ்டார்ட் வர என்னோட கயண்ட உணர்வு என்ன மாதிரி இருந்தது? ஆ
நான் சரி என்னடா இவ்வளவு எல்லாம் வாகனத்துக்கு செஞ்சு முடிஞ்ச அப்புறம் எப்படி நடந்துட்டேன்.
அதான் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் ஸ்டார்ட்
ஆனா அப்போ ஜோதிச்சேன் நான், பேட்டரியில ஏதாவது பிரச்சனை இருக்கும் இல்ல ஏதாவது சின்ன பிரச்சனையா இருக்கும்னு ஜோதிச்சேனா ஓகே.
இல்லை, என்ன தெரியும் பேட்டரிலாம் பிரச்சனைண்டு. ஆனா சின்ன பிரச்சனை தான், அதை தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
சின்ன பிரச்சனை தான்.
அப்புறம் இப்ப
நான் பார்த்தேன் அந்த நட்டு, அதான் அந்த நட்டு கொஞ்சம் லூஸ் ஆகிச்சுன்னா அடிக்காதான். கீழே ஒரு பயர் ஒன்று இருக்கு, அந்த பயர் பன்னெண்டாம் நம்பர் நட்டு போட்டு பூட்டி இருக்கு. அந்த நட்டு லூஸ் ஆகிட்டுன்னா ஸ்டார்ட் அடிக்க ஸ்டார்ட் அடிக்காதான். அதை பார்த்தனால இனி ஸ்டார்ட் அடிக்காட்டி கீழே கொஞ்சம் பூட்டி விட்டா சரி.
ரைட், இப்போ என்னண்டா கயன் வந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் எங்களை சந்திக்க வர சொன்னவர். பிரான்ஸ்ல இருந்து வந்த அண்ணா, அங்கேருந்து வலிக்கிறதுக்கு முன்னாலே அடித்தவர், வருவோம் உங்களை சந்திக்கணுமெண்டு.
ஆஹா
இப்போ அவரை சந்திக்கிறதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். பிரேமன் அண்ணாண்டு. ஐயா ரைட், இதில் விடுவோமா?
ஓ
வெயிலுக்கு விட்டாதான் சார்ஜ் வரும்.
வெயிலுக்குள்ள விட்டா சார்ஜரும் அப்புறம் வேற வைக்கையா இருக்கும். இதுல இதுல விடுவோமா அங்கே விடுவோமா?
ஓகே ஏசி
அதுல விட்டாலும் லைட்டா வெயில் பட பிரச்சனை இல்லை, நிழலுக்கு விடு.
உங்களுக்கு விடுவான்.
ரைட், ஓகே, உங்களோட இதை ரைட். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நல்லூர் ரியோ ஐஸ்கிரீமுக்கு வந்திருக்கிறோம். அடிக்கிற வெக்கைக்கு கூழா குடிப்போம் மலசின்னு வாங்கொண்டார் அண்ணன். ரைட் ரெண்டுட்டு நாங்களும் வந்திருக்கிறோம். இஞ்சால ஒரு கேடிஹெச் ஒன்று போகுது பாருங்க. நீங்கள் ஒன்றும் கொஞ்சம் யோசிக்காங்க, அது ஒன்றரை கோடியாக இருந்தாலும் எங்கட அதுக்கு ஈடு கொடுக்குமா? ரைட், இந்த நிழலில் விடுறதுக்கு உங்களுக்கு
என்ன கேரேஜ் வச்சிருந்தாலும் உங்களை வாகனத்தை பார்த்து ஆசைப்படுவான்.
அப்படியெல்லாம் சொல்லாது தம்பி,
அப்படித்தான்.
அது அப்படியெல்லாம் சொல்லப்படாது தம்பி, சரியா? ரைட், ஓகே அன்னை கோல் எடுங்க. வணக்கம்டா, எப்படி இருக்கிறீங்க? தெரியும் என்ன எல்லாரும், அவரெல்லாம் தெரியும்.
ஓ தெரியும், பார்க்குறேன் நாங்கள்.
ரைட்.
இதுக்கு அந்த மெமரி கார்டு வேண்டணும், சேர்ந்து வேண்டுவோம்.
இது இது என்னண்ணா டேஷ்போர்டா?
இது அந்த இதுக்கு போட்டுருவோம் என்ன கேமரா. ஆ மெமரி கார்டு போய் சேர்ந்து வேண்டுவோம்.
ராசாத்திக்குதா?
இது மகள் என்ன ஆமாம் இங்கே ரோட்டில் ரிமேக்ஸில் ஆமாம்
ஆ ஹாய் ஹாய். ஆ இங்கே. ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே. உள்ள வேறுங்களா, நேராக வேறுங்களா எப்படி இருக்கட்டு.
ஆ எல்லாம் இதெல்லாம் மாற்றி போட்டியலாம்.
இது மேலே போட்டுட்டாங்கண்ணா.
இல்லை இது முதல் போட இல்லை இல்லை.
ஓ லைட் அடிச்சிட்டோம் இதில்.
ஆ ஆ சரி, இவ இவட்ட கொடுங்க இந்த கேமரா என்ன.
ரைட் அண்ணா இதா.
ஆ இல்லை அது உங்களுக்கு தானா?
ஆ ஓகே ஓகே thanks அண்ணா.
ஆ உங்களுக்கு தான்.
முதல்ல இது வந்து டேஷ்போர்ட் கேமரா என்ன எப்படி இருக்கு?
ஆ இருக்குது, நல்லா இருக்கு என்ன.
சூப்பராக இருக்கா?
ஓ இதெல்லாம் இப்போ செய்திருக்கா?
ஓ இதெல்லாம் கடைசியில் இதாக செய்தது.
ஏசியா? ஆ ஏசி எல்லாம் வேலை செய்யுது. அது முதல் அது முதல் போட்டது வேலை செய்யலை.
ஏசி வேலை செய்யலை, ஏசி வேலை செய்யலை.
அப்போ இது என்னத்துக்கு போட்டுருக்க இந்த கருத்தை?
இது வந்து சோலர் இருக்கு. இப்போ இதுக்குள்ள வந்து நாங்கள் லப்புகள் ஃபோனுகள் சார்ஜ் பண்ணலாம். இதுக்குள்ள ஒரு ஓ அது அது தண்ணி தண்ணி இல்லை எங்களை த தண்ணி தேவைக்கு சமையல் ஓடுற இதுக்குள்ள பேட்டரி வச்சு இதில் சோலரில் வரும், அதில் எடுத்துக்கொள்ளலாம்.
இல்லை இந்த பைப்பு போதல்லோ அது தண்ணியா கூலரா இல்லை? அப்போ ஆ தண்ணி தேவைக்கு. ஆ சரி சரி. ஆ ஓகே. ஆ சரி சரி.
அப்படி இது உள்ள வாங்கலாம், நிற்கக்கூடிய மாதிரி இருக்காட்டு வேறு.
ஆ ஆ நல்லா இருக்கு. ஓ நாங்கள் பெருசாக ஆ பெரிய ஆட்கள் இல்லை தானே. இப்போ இங்கே பார்க்க பார்க்க போகிறீங்கம்மா வந்து உள்ள இது செய்தவே வேன் எடுத்து. ஆ இது செய்தவே. ஆ ஓகே.
நாங்கள் ஃபுல்லாக இது கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கிட்ட முடிஞ்சுது செய்கிற.
ஓ பார்க்குறேன், ஆரம்பத்துலேருந்து வேன் எடுத்ததுலேருந்து பார்க்குறோம். இதெல்லாம் செய்தவே இப்போ கிட்டடியில் மேலே இருக்கிறதெல்லாம்.
ஆ
இப்போ வேன் எடுக்க பார்த்தீங்கண்டா இது அந்த கொண்டன்.
ஒரு பரோட்டா இதெல்லாம் செய்ய பல லட்சங்கள் முடிஞ்சுட்டு சொல்லலாம்.
இதெல்லாம் செய்ய எவ்வளோ முடிஞ்சது?
ஆனால் இதை இதை எடுத்த வேன் வந்து குப்பையில் அடிக்கிற வேன். ஓ அப்போ நீங்கள் பார்த்துருந்தா இப்போ ஓகே கண்டிஷனாக இருக்கேன்னு.
ஆ, நான் பார்க்குறேன். நான் யூடியூப். ஆனால் இப்போ ஒர்க் ஸ்டடீஸ் டைம் இல்லை.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஸ்கூல் முடித்து
ம் ம்
ஐ சி.
வேலைக்கு போகிறோம்.
இன்றைக்கு தான் ஃபுல்லாக இன்னும் கொஞ்சம் வே கொஞ்சம் கொஞ்சம் வேலை, சின்ன சின்ன வேலை இருக்குது, அதை முடிஞ்சால் சரி.
ஆ முடிஞ்சது, நல்லா இருக்குன்னு. எவ்வளோ மணித்தியாலம் வேலை செய்யும் கேஸ்?
இந்த கேஸ்ன்னா சும்மா கேம்பிங் கேஸ் தான். நேற்று தான் பண்ணினாங்க.
ஆ ஆ
நான் நினைக்கிறேன் ஒரு டூ வீக்ஸுக்கு அப்படி வேலை செய்ய நினைக்கிறேன். ஏன்னா இதுதான் இந்த இந்த பாக்ஸுக்குள்ளே அடங்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ சரி சரி. ஓ சின்னதான்.
மற்றது பெருசு கிடக்கு, அது சரி வரும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் பார்த்து வேண்டி கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஓகே ஓகே. ஆ சரி.
ம் நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குங்க. அது சிம்மையும் வேண்டி தரணும் அந்த மெமரி கார்டு. ஆ இல்லை இல்லை நான் அதை ஓ மெமரி கார்டை போட்டு நீங்கண்டா ரெக்கார்ட் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக.
ஆ இல்லை இல்லை ஓகே ஓகே. நான் அது மெமரியில் அப்படியே போட்டு விட்றதா? ரைட்.
நீங்கள் தேவையில்லாட்டி அழிக்கலாம், அழிச்சு பார்க்கலாம்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். அந்த எங்களுடைய ராசாத்திக்கு வந்து டேஷ்போர்ட் கேமரா கொண்டு வந்துருக்கிறாரா?
இங்கிலீஷ்லேயே கிடக்கு. முன் பின்னுக்கும் வேலை செய்யும், முன்னுக்கும் வேலை செய்யும். நீங்கள் திருப்பி விட்டா ஆ அந்த இந்த சிகரெட் இதில் போடலாம்.
ஆ அதுலேயே இருக்கு. Right right. Okay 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 okay.
Start பண்ணி கொண்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ இருங்களா, இதில் இருங்களா, இருக்கலாம் இருங்க.
நீங்கள் அதை முன்னுக்கு அது மேக்ஸிமம் பட்டா ஆக்சிடென்ட் பட்டா அது ஃபுல் தானே அது ரெக்கார்ட் பண்ணி.
ஆ ஓ நாங்கள் யோசிச்சு கொண்டு வந்து நாங்கள் அது போட விட மாட்டேன்.
ஆ
இன்றைக்கு கயனம் கூட செய்த சொன்னது. ஏன்னா முன்னுக்கு வாரால் என்ன செய்தாலும் எங்களுக்கு தெரியாதானே.
தெரியா கதைச்சா தெரியாதானே
தொடர்ந்து ஒரு ரெக்கார்டு ஒன்று இருந்தால் அது எங்களுக்கு எவிடன்ஸ் தானே.
கிட்ட விட்டேன்னு பாச தெரியாட்டியும் அது முக்கியம் இல்லை.
மற்ற ஒரு இடத்துல ஒரு ஆள் மறைக்க இப்படி ஓ அதுதான்
அப்போ அது
அண்ணா கொண்டு வந்து வைக்கிறேன். சந்தோஷம் சந்தோஷம் அண்ணா.
ஆ சரி பிரச்சனை.
இப்போ போன மாதம் வர்றதுக்கு முதலே அடிச்ச நீங்கள் என்ன வர போகிற.
ஆ இல்லை எங்கே நிற்கிறீங்கன்னு தெரியாதല്ലോ. நீங்கள் இப்போ கொழும்பு கிட்டத்தில் போய் வந்தீங்களோ அந்த வேலையை செய்கிறதுக்கு?
ஓ ஓ ரைட்டு. நானும் இல்லை அண்ணா இருபத்தெட்டு வர போகிறோம்னா நான் சொன்னேன் இருபத்தெட்டு நாங்கள் போ போயிடுவோம். பட் அடாடா நிற்க வேண்டியதாக போச்சு, என்ன வந்து முடியலை.
ஆ முடியல. ஆ சரி சரி.
ம் இந்த தான் போறீங்க.
ஒரு மாதிரி
அண்ணா இந்த கேமரா டேஷ்போர்ட் கேமரா ராசாத்திக்கு ஒரு ராசாத்திக்கு முதல் முதலாக வந்த விஷயம் வந்து பூட்டுங்க போகிற இடங்கள்ல ஏதாவது பிரச்சனை வந்தாலும் வந்துட்டு இதுக்கு மெமரி கார்டு வேணும்னு வந்து அதையும் நான் தான் வேண்டி தருவேன்னு இந்தியாவில் வந்திருக்கிறேன். வேண்டுடா,
என்ன காட்டாதீங்க, இது தந்த வந்து.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அண்ணா கொண்ட இதான் அந்த அண்ணா கொண்ட டேஷ் கேம். இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கும் இருக்குது பின்னுக்கும் இருக்குது. என்னன்னா ரொட்டேட் பண்ணி விடலாம்.
ம்
இது மற்றது இதில் வந்து இந்த எஸ்டி கார்டு போடுறது அதையும் தான் தான் வேண்டி தர வேண்டும் வேண்டி தந்துட்டார். இதை கொண்டே நாங்கள் ராசாத்தியில் பவரில் போட்டு பார்ப்போம். என்ன இதுலேயே வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இதுலேயும் பார்க்கலாம், ஃபோன்லேயும் பார்க்கலாம்.
ஓ ஆமாம், எல்லாம் எல்லாம். ஆ ஆ
சரி, ராசாத்தியில் நாங்கள் எக்ஸ்ட்ராவாக போட போகிற விஷயம்
ஆ லாங்குவேஜ் உங்களோட விருப்பம் லாங்குவேஜ்
விடலாம். என்ன ரைட், எங்களுக்கு வந்து பிரியோசனமான ஒரு பொருள். என்ன கயன் கயனம் பிடிக்க சொன்னது கட்டாயம் முக்கியம். ரெண்டா இல்லை கயன் என்ன சொன்னேன்னா வந்து இப்போ இப்போ நாங்கள் இப்போ எதிரில் வராங்க எது முடிஞ்சாலும் இப்போ எங்களை பிள்ளை இல்லாட்டியும் எங்களை பிள்ளைய சொல்லி வேண்டாங்க.
அவங்களோட வாக்குவாதப்படுறதை விட இது போலீஸ் கோபுரம்
அதுக்கு கேமரா இருந்தால் வந்து இவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கு. நன்றி அண்ணா, நன்றி.
சரி சரி சரி.
ரைட், இப்போ வந்து அந்த கேமராவை இப்போயே வந்து கூட்டி பார்க்க போகிறோம் என்ன மாதிரி வேலை செய்யுதுண்டு. ரைட், மெமரி கார்டு போட்டாச்சு, அவ்வளோதான்.
போட்டுட்டீங்களா?
ரைட், அண்ணா போட்டுட்டார். கஜன் அண்ணா போட்டுட்டாரா?
ஓ, நீங்களும் ட்ரை பண்ணிட்டீங்க, நானும் ட்ரை பண்ணிட்டேன். அண்ணா ஈஸியாக பூட்டிட்டார்.
ரைட், இது இதுலேயே இப்படி ப்ளக்இன் பண்ணிட்டு இப்படி போட்டு வந்தா
ம் ரெண்டு பக்கம் இருக்குது. அதாவது அங்கே பார்த்தபடி ஒரு கேமரா, இந்தியாலையும் பார்த்தபடி ஒரு கேமரா இருக்குது.
இருக்கு. வாவ், நல்ல கலர் டிஸ்பிளே.
ஓ
இதுலேயே ப்ளே பண்ணியும் பார்க்கலாம்.
நான் முன்னுக்கும் பெறுது பின்னுக்கும் பெறுது. என்னண்ணா இங்கே பாருங்க எப்படி இருக்கண்டு.
ஆமாம்,
இனி யாராவது முன்னுக்கு வந்து இடிச்சிட்டு உங்கள விளையாண்டி எங்கள விளையாண்டீங்கன்னா கேமரா கிடக்க
ம்
ரெக்கார்ட் ஆகுது பார்த்தா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட்
இது ரெக்கார்ட் ஆகுதா?
மோஷன் டிடெக்டர்ஸ் இருக்குது தானே?
ஆகுது.
நான்
வேறு லெவல், வேறு லெவல். இப்போ எங்களே இப்போ தனியாக முன்னுக்கு மட்டும் முடியல அண்ணா,
சரி,
தனியாக முன்னுக்கு மட்டும்.
இதை இதை திருப்புங்க, இதை திருப்புங்க, இது முன்னுக்கு வேலை செய்யும்.
ஆ ரைட் ரைட், இங்கே வேறங்க
ஆ செக் பண்ணுற இருக்கா இல்லை அந்த மெனுக்கள்.
முன்னுக்கும் பின்னுக்கும் ரெக்கார்ட் ஆகி கொண்டு இருக்குமா?
ஆ சைட்டில் வர வாகனம்லாம் தெரியும் இதில்.
ம் நல்ல வைட் ஆங்கிள் தானே
ஆ
டிஸ்பிளே எங்களுக்கு தான் நல்ல தானே?
எங்களுக்கு தான் விடணும்.
ஆ
அப்புறம் முன்னுக்கு வர பார்க்குறக்கா டிஸ்பிளே வர்ற என்ன காயா நீங்கள்?
மேலே உயர்த்தி போட்டுங்க. ஆ ஆ அப்படி போட்டுங்க.
இப்படியா டிஸ்டர்ப் இல்லையா உங்களுக்கு?
அப்படி வச்சு அப்படியே வச்சு லாக் பண்ணுங்க.
பார்க்குறாக்களுக்கு இல்லைன்னா இல்லையா?
லாக் பண்ணிட்டு திருப்பலாம் தானே கேமரா.
ரைட் வேறுங்க, அவ்வளோதான் மேலே.
டைட் பண்ணல அந்த மூடி, என்ன மேல் மூடி இல்லை, அதான் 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 கை வச்சிங்க அதை.
ஆ இது டைப் ரைட். இது வந்து பயம் இல்லை, செக்யூரிட்டிக்கு எங்களுக்கு கேமரா இருக்கு.
இதை கொஞ்சம் மேலே உயர்த்தி விட்டானா இல்லை, இது நடுவில் டிஸ்டர்ப் இல்லையா?
ஆ
ஓகே, கடைசியாக வந்துட்டு
அப்படியே முடிஞ்சிட்டு சாப்பிட்டுட்டு போக மாட்டேன். இங்கால பிரியாணி சாப்பிட்றக்காண்டி வந்திருக்கோம்.
இப்போ வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம் அண்ணா. இப்போ இப்போ வீடியோ பார்க்குறாங்க சொல்லினோம். இப்போ நாங்கள் கயனை வதைக்கிறதாமண்டு கயன் பாவமாண்டு சொல்லினோம்.
ஆனால் அது பம்பல் என்ன அப்படி போனால் தான் இது ஜாலியாக இருக்கும் என்ன.
பெரிய
ஓ ஜாலியாக இருக்கும்.
ஜாலியாக இருக்கு வேணும்.
பெரிய பிரச்சனை ஆகிடுது.
அது ஏன் சில பேர் பார்க்குறாக்கள கதைக்கிறதுல தானே பெருசா.
அது பெரிய பிரச்சனையாக ஆயிட்டு கயன். ஆ
அப்போ அதுக்காக அப்படி தப்பு நினைக்கிறேன். நீங்கள் தப்பான வழியில் அப்படி கதைக்கலையே, சும்மா பம்பல் தானே, பம்பலுக்கு என்ன.
ஆ இப்போ நீங்கள் நின்ன நீங்கள் கயன் கடமாள் இல்லை கையை கடை
ஆ என்ன ஆள் பெருசாக முகத்திலே நேரையும் பார்த்துருக்கிறேன், முகத்தில் அங்கே டிவிலையும் பார்த்துருக்கிறேன்.
டிவிலையும் பார்த்துருக்கீங்க. இப்போ வீடியோவில் சில வேலை சில பேர் இதாக நினைக்கிறீங்க.
ஆள் பெருசாக கதைக்கா சரியான அல்லது.
கதைக்காக தான் ஆள் ஆள் விஷயக்காரன் தானே விஷயக்காரன்.
ஓ
இப்போ நேரில் நேரில் பார்த்துட்டு உங்களுக்கு எவிடன்ஸ், அதுதான் உங்களுக்கு எவிடன்ஸ் வந்துருக்கு சரியா.
தந்த த தனக்கு தெரிஞ்சதை தந்த மனதுக்குள்ளேயே வச்சிருக்குவான்.
நீங்கள் பார்க்குற நீங்கள் விளங்கி கொள்ளுங்க. உங்களோட சப்ஸ்கிரைபர்களால் தான் நேராக வந்து இதை உணர்ந்து சொல்லிக்கிறேன். கயம் பாவம் இல்லை.
பிள்ளையா சொல்ல இல்லையே.
கடை என்ன என்ன ஏ பார்த்தீங்க கோபுரம் பாருங்க இப்படி போ.
நான் நான் தான் பைட்ஸ் என்ன நான் கோபப்படல, ஜோக்கா.
இல்லை நீ இப்படி சொல்ல கோபுரம்னு நினைக்கிறாங்க. பிரியாணி காலி ஓப்பன் பண்ணிக்க வந்து நாங்கள் அதுக்கு அப்புறம் இன்றைக்கு தான். அண்ணா கயனண்ணா வாரீங்களா அடிக்கடி?
நான் ரெண்டு மூணு தடவை
கயனை வேறு கடை கொண்டு போகிறோம், அது பேர் சொல்லல. எப்படி இருக்கண்ணா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. ரைட், எப்படியோ சாப்பிட்டுட்டு நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அண்ணா விடுறதுக்கு அண்ணா வந்து நெல்லி அடி பாப்போம். நாங்கள் போகிறதுக்கு முன்னால் எங்களுக்கு வர சந்தர்ப்பம் கிடைச்சா வருவோம் கேட்டான். இந்த ஸ்டிக்கர் வேலை தான் கொஞ்சம் இழுத்து அடிக்கிறார்கள். இழுத்து அடித்து அப்படி நின்ற வேண்டாம் கட்டாயம் அண்ணாவை வீட்டில் போய் ஒரு சந்திப்பம். குடியுறவுக்கும் சொன்னவர் போகலாமல் போயிட்டு நாங்கள் வேறு ஒரு இடத்துல இருந்தபடியாக கண்ண நேரம் நின்றவர் என்னண்ணா அண்ணா அண்ணா இந்த நாள் வந்து அண்ணாவோட போயிட்டேன்னு சொல்லலாம்.
ஆ
இனி நாங்கள் இப்படியோ அடுத்ததா. ஆனால் விடிய அளவு கொடுக்க போட்டாங்க இன்னும் முடியலை பாருங்க, கோலம் அடிக்கலை பாருங்கண்ணா. நாங்களாம் இனி போகணும். அப்படியோ அப்படியோ இதை முடிச்சுட்டு அப்படியோ நேராக அங்கே தான் போக போகிறோம்.
எங்கே இதுக்கு யாழ்ப்பாணத்துக்கு இல்லை?
ஓ யாழ்ப்பாணத்தில் சொன்னாதுக்கிட்ட ஒரு இடத்துல. எப்படி இதில் இருக்கையெல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குண்ணே. வெளிநாட்டுக்காரர் வந்தால் இது எடுத்துக்கொண்டு போகலாமா?
ஓடுற கொஞ்சம் கஷ்டப்பட்டு மடி போகணும்.
ஒரு ரூபாய்க்கு ஒரு டிரைவரை போட்டால் சரி, நல்லா இருக்கும். இருந்து இருக்க நார்மலாக. இப்போ நாங்கள் பயணம் செய்ய உங்களுக்கு அந்த அனுபவம் விளங்கிக் கொள்ளும். அண்ணா சந்திப்போம்.
ஆ உங்களுக்கு தான் சந்தோஷம்.
இல்லை இல்லை உங்களுக்கு தான் சந்தோஷம்.
சரி சந்தோஷம்.
இந்த நேரத்துலேயும் எங்களுக்கு கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
சந்திப்போம். வீட்டை வாங்க போகிறதுக்கு இல்லையா? அடிச்சுட்டு வாங்க என்ன கடைசி.
சரி சந்திப்போம், பாய். இப்போ ஸ்டிக்கர் அடிக்கிறதுக்கு வந்து வேனுக்கு அளவெடுக்க வந்திருக்கிறோம். இதில் அளவை கொடுத்தா அவையில் அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணி தருவினோம்.
இங்கே வேனண்டு டிசைனுகள் அளவு எடுத்துட்டோம். இதுக்கேற்ற மாதிரி தான் ஸ்டிக்கர்ஸும் வரப்போகுது. பார்ப்போம் என்ன மாதிரி இனி இதை டிசைனர்கிட்ட கொடுத்து இதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ண சொல்லணும். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நாங்களும் ஒரு ஒரு அவுட்புட் ஒன்று வருமென்னு நினைக்கிறோம். நினைக்கிற மாதிரி வந்தால் சந்தோஷம். என்ன வர பண்ணுவீங்க.
வெறும் வரும் பண்ணுவோம்.
மரம் நினைக்கிறத விட பெஸ்ட்டாக வந்தால் இன்னும் நல்லா.
ம் ரைட். அந்த அண்ணையை சந்திச்சுட்டு சாப்பிட்டுட்டு அண்ணா நின்றுட்டு நேரம் எங்களோட கழிச்சிட்டு தான் போனவர். இதுக்கு பிறகு நாங்கள் போய் ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு அளவெடுத்துட்டு அப்படியோ தொடர போகிறோம். கன நாள் அடிச்சு கொண்டு வந்துடுறோம். வாங்க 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 வாங்கன்ட்டு. என்னடா வானுக்குள்ள இருந்த நீங்கள் ஆட்டோவில் போறீங்கன்னு யோசிப்பீர்கள். அளவு கொடுத்து நாங்கள் கொடுத்துட்டு நாங்களும் அளவெடுத்துட்டு இந்தியாவுக்கு அவருக்கு அனுப்பிட்டு வந்துட்டோம். இனி வந்து நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு வேலையும் செய்யவே மாட்டாங்க. அப்படியும் ஸ்டிக்கர் ஒட்டி முடிய மூன்று நாட்கள் ஆகும். அப்போ கொஞ்சம் பயணம் பிந்தி பிந்தி கொண்டே போகுது. அதோட வந்து கன நாளாக ஜெருனும் வீட்டை போகல. அதனால் அவரையும் வந்து இன்றைக்கு வீட்டை போக போகிறார். வீட்டை போய் நாளைக்கு குடும்பத்தாரோட ஒரு நாளை கழிச்சிட்டு வர போகிறார். என்ன நான் சொன்னா போ போய்க்க எப்படியும் வீட்டை போய் புது குடியிருப்பு எப்படியும் ரெண்டு நாள் நிற்போம். அப்படியே போக மாட்டேன் பார்த்தது. ஆனால் பயணங்கள் லேட் ஆகுது. அதனால் ஆளும் போயிட்டு வரட்டு பண்ணுறக்காண்டி ஆளை கொண்டு டவுனில் கயனுப்ப விட போகிறார். அதனால் நாங்களும் ஆட்டோ எடுத்து கொண்டு போகிறோம். இன்றைய நாள் வேலை முடியலை. நாங்கள் அப்படியோ இடை நிறுத்திட்டு அப்படியோ இதோட முடிச்சு கொள்ள போகிறோம். களைப்பு, அவ்வளோ களைப்பு. நாளைக்கு ஞாயிறு, நாளைக்கு ஒரு நித்திரையை போடுவோம். ஆனால் நாளைக்கும் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. இங்கால இன்டீரியர் ஒர்க் செய்த அண்ணன் இருக்கிறதானே, அவர்கிட்ட கொஞ்சம் வேலைகள் இருக்குது, வயரிங்கும் இருக்குது. பார்ப்போம். வேலையெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையும் செய்தறிவினோம். ஆனால் பொருட்கள் இருந்தால் ஓகே. நாளைக்கும் அப்படியோ தொடர்ந்து பார்ப்போம் என்னெல்லாம் நடக்குதுன்றதை. வேலைக்கு முடியணும் மட்டும் வேண்டிக் கொள்வோம். என்ன
கரெக்டாக வேலைக்கு முடியும்.
ரைட், இன்றைக்கு இதோட முடியுது. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
பாய் பாய்.